Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு அருமையான kara pidi kozhukattai recipe, vinayagar chaturthi ஸ்பெஷலாக செய்கிறது. இது ரொம்ப நேரமே ஆனாலும் நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மிருதுவான கொழுக்கட்டை recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் அளவு நான் பச்சரிசி எடுத்து நல்லா க கழுவிட்டு ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது நான் வந்து எடுத்துருக்கிற அளவுகள்னு பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவு இருக்கும். அதை ஒரு மிக்சி ஜாரில் நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கொழுக்கட்டைக்கு தேவையான அளவு நம்ம வந்து உப்பு சேர்த்துருவோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வலுவலுன்னு அரைச்சிருங்க. அரைச்ச மாவு இந்த அளவுக்கு இருக்கும். இதில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு கப் தண்ணி சரியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் வந்து நம்ம மாவு கிளறும் பொழுது நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இல்லாட்டி மாவாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு தனி உளுந்து ஒரு டேபிள் ஸ்பூனும் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்ச உடனே ரெண்டும் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது நல்லா வாயில் கடிப்படும் பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். கரிஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் கலர் மாறி வரணும், செவந்து வரணும். இது கொஞ்சம் கலர் மாறி வரப்போ மூணு பச்சை மிளகாயை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து உங்களுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் சேர்க்குறப்ப நல்லாவே இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவை சேர்த்துருங்க. இது முதல்ல உங்களுக்கு தண்ணியாக தெரியும், கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு கட்டிப்பட்டுரும். நல்லா மாவு நல்லா வெந் நல்லா சுருள சுருள வதக்குங்க. ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் அளவான கரெக்டான தண்ணியாக இருக்கும். தண்ணி கூடுதலாக போனாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நேரம் நீங்கள் கிளற கிளற நல்லா மாவு நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற பதம் வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், நல்லா மாவு நல்லா வெந்து கொடுத்துருச்சு, சுருண்டு வர்ற பதம் வந்துருச்சு. இதில் அரை கப்பு அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க.
அரை கப் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் நீங்கள் நிறைய இன்னும் கொஞ்சம் வேணால் கூட நீங்கள் தாராளமாக நிறையாவே நம்ம சேர்த்துக்கலாம். சில பேர் என்ன செய்வாங்க, பல் பல்லாக நறுக்கி சேர்ப்பாங்க. பல் பல்லாக நறுக்கி சேர்க்குறப்ப பெரியவங்க சாப்பிட்டாங்கன்னா வாயிலெல்லாம் வந்து கடிபடும் பொழுது அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் நான் வந்து பூவாக துருவி சேர்த்துருக்கேன். நல்லா நல்லா ஆற விட்டுட்டு கலந்து கொடுத்துருங்க. ஆறுன உடனே பிடி கொழுக்கட்டைகளை பிடிச்சிட வேண்டியதுதான். உங்களுக்கு எந்த வடிவங்கள் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் ஒரு இந்த வடிவமும் செஞ்சுருக்கேன். அடுத்து வந்து pidi kolukattai மாதிரி பிடிச்சும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி நம்ம பிடிச்சும் வைக்கலாம். உங்களுக்கு எந்த சௌகரியமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் நம்ம செஞ்சு வச்சுட்டு ஆவியில் வேக வச்சிட வேண்டியதான். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா இட்லி பானையில் போட்டு வேக வச்சுருங்க. நம்ம மாவு போட்டு தான் நம்ம செய்வோம். இது அரிசி போட்டு நல்லா கிளறி செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆனோன்னா பாருங்கள், நல்லா மாவு நல்லா வெந்துருச்சு, கொழக்கட்டைகளாக ஆயிடுச்சு. பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.